இயேசுவுக்கே புகழ். இயேசுவில் பிரியமானவர்களே, இன்று நம் ஆண்டவர் திருப்பாடல் நூற்றி பத்தொன்பதாம் அதிகாரம் அறுபத்தி ஐந்தாம் வசனத்தினூடாக இவ்வாறு நம்மோடு பேசுகின்றார். ஆண்டவரே, உமது வாக்குறுதிக்கேற்ப உம் ஊழியனுக்கு நன்மை செய்துள்ளீர். தாவீது ஆண்டவருக்கு நன்றி கூறுகிறார். அவருடைய வாழ்க்கையில் ஆண்டவருடைய வாக்குறுதிகள் வெறும் வார்த்தைகளாக இல்லை, உண்மையாகவே அவருடைய வாழ்க்கையில் நிறைவேறிய ஆசிர்வாதம். இதையே அவர் அனுபவித்து ஆண்டவருக்கு நன்றி சொல்லியிருக்கிறார். அதையே இன்று எமக்கும் ஆசிர்வாதமாய் கொடுத்திருக்கிறார். ஆண்டவர் சொல்வது எதுவாக இருந்தாலும் அது நிச்சயமாக நடக்கும் என்பதற்கான சாட்சியாக இந்த வார்த்தை உள்ளது. எங்களுடைய வாழ்க்கையிலும் பலமுறை நாம் ஆண்டவருடைய வாக்கின்படி நன்மைகளை அனுபவித்திருக்கிறோம். சில நேரங்களில் நாமே அதை உணர்ந்தும் இருக்கிறோம். ஆண்டவர் தன்னுடைய வாக்குறுதிகளை ஒருபோதும் மீறுவதில்லை. நாம் சில நேரங்களில் தாமதமென நினைப்போம், ஆனால் அவர் தாமதிப்பதே இல்லை. எங்களுக்கு தேவைப்படும் நேரத்தில் நிச்சயமாக கொடுக்கப்படும். சற்று நம் கண்களை மூடி சிந்தித்து பார்ப்போமா? எத்தனை எத்தனை நன்மைகளை ஆண்டவர் எங்களுக்கு செய்திருக்கிறார் என்று. எந்த இடத்துல அவமானப்படுத்தப்பட்டோமோ, எந்த காரணத்தால தலை குனிந்து நின்றோமோ, அது வேலையிடமாக இருக்கலாம், குடும்பத்துல உறவினர்களிடையாக இருக்கலாம். ஆண்டவர் இன்று அந்த காரியத்துல எங்களுக்கு நன்மை செய்திருக்கிறார். அவர் நமக்கு சொன்னதை செய்யும் அளவும் அவர் நம்மை கைவிடுவதில்லை. எனவே பிரியமானவர்களே, எதை குறித்தும் கவலைப்பட்டு கொண்டிருக்க வேண்டாம். தொடர்ந்து ஆண்டவருக்கு நன்றி சொல்லிக் கொண்டே இருப்போம். இதுவரை நடத்தினவர் இனியும் நம்மை தொடர்ந்து வழி நடத்துவார். இந்த வார்த்தையை விசுவாசிக்கிறீங்களா? முழு மனதோட ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க. ஆமேன்.